நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையின் போக்குவரத்து கட்டமைப்பில் மிக முக்கியமான ஒன்றாக ரயில்வே போக்குவரத்து கட்டமைப்பு இன்றளவும் மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. மிகவும் இலகுவான போக்குவரத்து முறைமையாக ரயில்வே போக்குவரத்து கட்டமைப்பு இன்று வரை பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக இலங்கையின் பிரதான ரயில்வே நிலையங்களில் ஒன்றாக வெயாங்கொட ரயில் நிலையத்தை குறிப்பிட முடியும். வெயாங்கொட ரயில் நிலையம் என்பது இலங்கையின் பிரதான ரயில்வே பாதையில் பிரதான தரிப்பு நிலையங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது கொழும்பு கோட்டை, மருதானை, தெமட்டகொட, ராகம, கம்பஹா ரயில் நிலையத்திற்கு அடுத்த ரயில் நிலையமாக வெயாங்கொட ரயில் நிலையம் இருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வெயாங்கொட ரயில் நிலையம் எவ்வாறு உருவானது என்பது பற்றியும் அதற்கு முஸ்லிம் தலைவர்கள் எவ்வாறான பங்களிப்புகளை வழங்கியிருக்கிறார்கள் என்பது பற்றியும் நாம் ஆராய்கின்றோம். குறிப்பாக இலங்கையின் மிகவும் பிரபலமான கட்டடக்கலை நிபுணராக வாப்புச்சி மரிக்கார் அவர்கள் காணப்பட்டார்கள். வாப்புச்சி மரிக்கார் அவர்களின் ஷேகாக அல்லது ஆசிரியராக யமன் நாட்டைச் சேர்ந்த அஷேக் அப்துல்லாஹ் இப்னு உமர் அல் பாதிப் யமனி ரஹ்மஹுல்லா அவர்கள் கருதப்படுகிறார்கள். அஷேக் அப்துல்லா இப்னு உமர் அல் பாதிப் அல் யமனி ரஹ்மஹுல்லா அவர்கள் யமன் நாட்டின் ஷிபாம் என்ற ஊரை பிறப்பிடமாக கொண்டவர்களாவார்கள். அவர்கள் கொழும்பு ஜாகிரா கல்லூரியை வாப்பிச்சி மரிக்கார் அவர்கள் நிர்மாணிப்பதற்கு மிகவும் ஒத்துழைப்பு வழங்கி வந்தவர்களாவார்கள். அஷேக் அப்துல்லாஹ் இப்னு உமர் அல் பாதிப் அல் யமனி ரஹ்மஹுல்லா அவர்களின் வாப்பிச்சி மரிக்கார் அவர்களின் ஷேகாக இருந்த அஷேக் அப்துல்லா பின் உமர் அல் பாதிப் அல் யமனி ரஹ்மஹுல்லா அவர்கள் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் பாடசாலைகளை அமைத்து முஸ்லிம் கிராமங்களுக்கு மத்தியில் கல்வி சீர்திருத்தத்தை ஏற்படுத்த மகத்தான பங்களிப்புகளை வழங்கியவர்களாக கருதப்படுகிறார்கள். வாப்புச்சி மரிக்காரின் ஆசிரியராக இருந்த அஷேக் அப்துல்லா இப்னு உமர் அல் பாதிப் அல் யமனி அவர்கள் கொழும்பு மக்களால் பொதுவாக பாதிப் மௌலானா என்று அழைக்கப்பட்டார்கள். பாதிப் மௌலானா அவர்களை பார்ப்பதற்காக வாப்பிச்சி மரிக்கார் அவர்கள் கொழும்பிலிருந்து அவர்கள் தங்கியிருந்த கம்பஹா மாவட்டத்தின் கஹட்டோவிட்ட என்ற ஊருக்கு வருகை தருவதை வழக்கப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். கஹட்டோவிட்ட என்ற கிராமம் இலங்கையில் மிகச்சிறந்த அறிஞர்களையும் ஆலிம்களையும் உருவாக்கிய கிராமமாக அறியப்படுகிறது. அஷேக் பாதிப் மௌலானா அவர்களை சந்திப்பதற்கு இந்த கஹட்டோவிட்ட என்ற கிராமத்திற்கு அவர்கள் வருகை தருவதை வழக்கப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். கஹட்டோவிட்ட என்ற கிராமம் அந்த காலத்தில் கஷ்டோவிட்டி என்று அழைக்கப்பட்டது. கஷ்டோவிட்டி அல்லது கஹட்டோவிட்ட என்ற ஊருக்கு வாப்பிச்சி மரிக்கார் அவர்கள் பாதிப் மௌலானா அவர்களை சந்திப்பதற்காக கொழும்பிலிருந்து வருகை தருவார்கள். மருதானை ரயில் நிலையத்தில் ஏறி கஹட்டோவிட்ட கிராமத்திற்கு அவர்கள் வருகை தரும் போது வெயாங்கொட ரயில் நிலையத்தில் ரயில் நிறுத்தாமல் பயணித்தது. வெயாங்கொட நகரில் ரயில் நிறுத்தாமல் பயணித்ததை அவதானித்த வாப்பிச்சி மரிக்கார் அவர்கள் தான் யார் என்பதை அறிமுகப்படுத்திக் கொண்டு வெயாங்கொட நகரில் ரயிலை நிறுத்தினார்கள். அஷேக் பாதிப் மௌலானா அவர்களை சந்திப்பதற்காகவும் அவர்களிடம் கற்பதற்காகவும் கஹட்டோவிட்ட அல்லது கஷ்டோவிட்டி என்ற கிராமத்திற்கு வருகை தரும் கொழும்பைச் சேர்ந்த மக்களுக்கும் மாணவர்களுக்கும் வெயாங்கொட ரயில் நிலையத்தில் இறங்குவதற்கான வசதிகள் அன்று இருக்கவில்லை. உடனடியாக வாப்பிச்சி மரிக்கார் அவர்கள் அன்றைய பிரித்தானிய ஆளுநராக இருந்த வில்லியம் கிரகரி அவர்களை சந்தித்து சகல ரயில்களையும் வெயாங்கொட ரயில் நிலையத்தில் நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தார்கள். அன்று முதல் இலங்கையின் பிரதான ரயில் பாதையில் உள்ள வெயாங்கொட நகரத்தில் ரயில் நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டு அங்கு சகல ரயில்களும் நிறுத்தப்பட்டன. அன்று முதல் இலங்கையின் பிரதான ரயில் பாதையில் உள்ள வெயாங்கொட ரயில் நிலையத்தில் சகல ரயில்களும் நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினார்கள். இதற்கமைவாகவே வெயாங்கொட நகரத்தில் ரயில் நிலையம் ஒன்று உருவானது என்பது வரலாறாகும். இதனை உருவாக்கியவர் வாப்பிச்சி மரிக்கார் ஆவார்கள். இதே போன்று வாப்பிச்சி மரிக்கார் அவர்களின் பேரரான சர் ராசிக் ஃபரீத் அவர்களே இலங்கையில் பெண்களுக்கான பாடசாலைகளை ஆரம்பித்தவர்களாக கருதப்படுகிறார்கள். சர் ராசிக் ஃபரீத் அவர்கள் பம்பலப்பிட்டியில் அமைந்திருக்கின்ற முஸ்லிம் மகளிர் கல்லூரியை ஆரம்பித்த போது நாடளாவிய ரீதியில் முஸ்லிம் பெண் பாடசாலைகளை ஆரம்பித்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இவ்வாறான பாடசாலைகளை ஆரம்பித்தார்கள். தனது பாட்டனாரினதும் தனது தந்தையினதும் ஷேகாக கருதப்பட்ட அஷேக் அப்துல்லா இப்னு உமர் அல் பாதீப் அவர்களுக்கு கௌரவம் அளிக்கும் நோக்கில் இலங்கையில் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட முஸ்லிம் பெண் பாடசாலைகளில் ஒன்றாக கஹட்டோவிட்ட பிரதேசத்தில் ஒரு முஸ்லிம் பெண் பாடசாலையை அவர்கள் திறந்து வைத்தார்கள். இந்த பாடசாலை கஹட்டோவிட்ட முஸ்லிம் பாலிகா வித்யாலயம் என்று இன்றளவும் அழைக்கப்பட்டு வருகின்றமை சிறப்பம்சமாகும்.